நீங்கள் சிறந்த மேடை பேச்சாளரா? இது உங்களுக்கான அரிய வாய்ப்பு. சென்னையில் நடைபெறவுள்ள மெகா விஷனின் நம் அரங்கம் நிகழ்ச்சியில் பங்கேற்க contact number seven eight four five nine five zero nine two seven.
பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்க திருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓரே நம் மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். எல்லாம் வல்ல இறையருளை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ச்சியான ஒரு மகிமை மிக்க மண் இந்த மண். திருவருளும் குருவருளும் ஒருங்கே திருநடனம் புரியும் மண். இந்த மண்ணில் வாழுகின்ற பேறு பெற்றிருக்கின்ற பெரும் பாக்கியம் செய்த உங்கள் அத்துணை பேருக்கும் மீண்டும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்து, இன்னைக்கு நம்ம நாடி போறது எதுங்க? நகர வாழ்க்கை தான். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம எதை நினைக்கிறோம்னா நகரங்களை தான். நகரங்க தான் பட்டம் வாங்கியிருக்கு. கும்பகோணத்துக்கு எடுத்துங்க கோயில் நகரம், வேதாரண்யத்துக்கு எடுத்துங்க விளக்கு நகரம், நம்ம மதுரையை எடுத்துங்க மல்லிகை பூவுக்கென்றே பிறந்த நகரம். அதே மாதிரி இப்ப திருவாரூரை எடுத்துக்கொண்டால் ஆழி தேருக்கென்றே பிறந்த நகரம். அதோடு நீதிமான்கள் வாழ்ந்த நகரம், நீதிமான்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற நகரம், சைவமும் தமிழ்த்து வழங்கும் ஒரு ஓங்கிய பெருமை பெற்ற மண் தான் இந்த திருவாரூர் நகரமாகிய மண். கலை கோயிலை கொண்டிருக்கின்ற அற்புதமான அழகிய பெரிய நகரம். இந்த நகர வாழ்க்கையை நாடிதான் நம்ம கால்கள்லாம் போகுதுங்க. அது இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில இந்த மின்சார வெட்ட நினைச்சாலே வீட்டுல ஏன்னா அவங்கவுங்களும் படாத பாடுபடுறீங்க. இந்த சம்சாரம் தான் ஒரு தொல்லையா இருக்குன்னு சொன்னா இப்ப மின்சாரமும் நமக்கு தொல்லையா இருக்கு. அது போகுதுன்னு சொல்லிட்டு ஸ்டெப்புனியா ஒரு இன்வெர்டர் வச்சா அது கூட கழுத்து அறுத்துருது. ஏன்னா அந்த இன்வெர்டருக்கே பவர் ஏத்த பவர் இல்லை. இப்படி இருக்கிற இந்த கால சூழ்நிலையில நகரத்திலிருந்தே படாத பாடுபடுறோம். அப்ப கிராம வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும், மற்றதெல்லாம் எப்படி இருக்கும்? ஆக மருத்துவமாகட்டும் கல்வியாகட்டும் எல்லாத்துக்கும் நம்ம நாடி ஓடி தேடி போய் வாழ்ந்த சுகத்தையும் சந்தோஷத்தையும் பிறருக்கும் கொடுத்துட்டு நம்மளும் அனுபவிச்சு வாழுறோம் பாருங்க. அந்த நகர வாழ்க்கைக்கு ஈடா எதுவுமே சொல்ல முடியாதுங்க. அதனாலதான் இன்னைக்கு சாலை ஓர பூங்காக்களை கொண்டு நகரங்களே மிக அருமையாக செம்மையாக இருக்கிறதுன்னு சொன்னா இங்க இருக்கிற அத்தனை பேருமே விரும்புகின்ற ஒரு உன்னதமான உயரிய அன்புடைய அழகான வாழ்க்கை எதுவென்று சொன்னால் நகர வாழ்க்கை தான். ஒரு நகரம் நகரம் என்பதால் இங்கு வாழ்கின்றவர்களும் இந்த நகர வாழ்க்கையே விரும்புகிறார்கள்.
அக்கறை சீமை அழகினிலே மனமாடக் கண்டேனே. ஆமாங்க, இன்னைக்கு அழகையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் தர்ற ஒரே இடம்னா அது அந்நிய தேசம் தாங்க. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொன்னாங்க. இப்போ உங்ககிட்ட நான் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் பணம் தரேன்னு வச்சுக்கோங்க, அதை நீங்க வேணும்னு சொல்லுவீங்களா வேணான்னு சொல்லுவீங்களா?
நீங்க சொல்லிடு.
இன்னைக்கு இருக்கிற விலைவாசி உயர்வை எடுத்துக்கிட்டோம்னா யாருமே பணம் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது கிராமத்துல இருக்கிறவங்களுக்கும் நகரத்துல இருக்கிறவங்களுக்கும் ஒரு ஆடம்பர வாழ்க்கை கிடைக்குதுன்னா அதை யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த ஆடம்பர வாழ்க்கை கிடைக்கக்கூடிய அந்நிய தேசம்தான் நிம்மதியை தரும்.
எங்க போனாலும் எங்களுடைய வாழ்க்கை போராட்டம் போராட்டம் தாங்க. கல்வியில் வெல்வது ஒரு போராட்டம், வயிற்று பசியை போக்குவதில் போராட்டம், சமுதாயத்தில் நல்ல பெயர் எடுப்பதில் ஒரு போராட்டமே. ஆக மொத்தம் மனித வாழ்க்கை போராட்டத்தில் தொடங்கி போராட்டத்துல தாங்க முடியுது. அடிப்படை வசதியே இல்லாத கிராமத்துல என்னங்க இருக்கு சந்தோஷம்? மனிதாபிமானம் என்ன விலைன்னு கேக்குற சிட்டி லைஃப்ல என்னங்க இருக்கு சந்தோஷம்? அடிமைகளாக வாழ்றதுக்கு எதுக்குங்க சந்தோஷம் இருக்கு? வெளிநாடு போயிட்டு வர இளைஞனை கேளுங்க. ஆக மொத்தத்துல எங்களோட வாழ்க்கை போராட்டத்துல தொடங்கி போராட்டத்துல தாங்க முடியுது.